வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. அதில் இன்றைக்கி பாக்கியா வந்து அந்த அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. என்னுடைய திங்ஸ் எல்லாம் இருக்குது, எடுத்துகிட்டு போகணும். அங்கே உள்ளவங்க அதில் உள்ள டேபிள் சேரெல்லாம் வெளியில் போட்டுட்டு அங்கே உள்ள பொருளெல்லாம் அள்ளி வெளியில் வீசிட்டானுங்க. வீசினது போக மிச்சம் இந்த அம்மா சொல்லுது, என்னுடைய டாக்குமெண்ட் இருக்குது, என்னுடைய எங்கள் மாமாவுடைய ஃபோட்டோ இருக்குன்னு அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறேன். ஆனால் அவன் சொல்லிட்டான், உங்களை உள்ளே விடக்கூடாது சொல்லிட்டாரு சார், அதனால நீங்கள் உள்ளே வர வேணாம், நாங்களே எடுத்துறோம்னு சொல்லிட்டு ஒருத்தன் என்ன பண்ணுறான், தூக்கிட்டு வந்து அந்த தாத்தாவுடைய ஃபோட்டோவை வீசிடுறான். இப்போ வந்து எழில் வேற உள்ளே வந்துடுறாப்புல. வந்த உடனே தாத்தா ஃபோட்டோ வீசினோடனே அவங்க ஓடி போய் எடுத்து இந்த அம்மாவுக்கு அழுகு வந்துருச்சு. எங்கள் மாமா ஃபோட்டோவை தூக்கி வீசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எடுத்து இது பண்ணும்போது எழில் சொல்கிறாப்புல, இவங்களை சும்மா விடக்கூடாதுமா, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, தாத்தா ஃபோட்டோ தூக்கி போட்டாங்க. ஆனால் அந்த அம்மா சொல்லிடுச்சு, இல்லை நீ பேசாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன். மறுபடியும் அவர் கூட சண்டைக்கு போகுது. சண்டைக்கு போய் அவரை கண்டவனுக்கு திட்டுது, ஏமாற்றி பொழைக்கிறது ஒரு பொழப்பா, நீ ரொம்ப நாளைக்கெல்லாம் வாழ முடியாது, கூடிய சீக்கிரம் அழிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அது அவரை திட்டிட்டு, என் பொண்ணுக்கு மட்டும் எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா டெய்லி அதே சொல்லுது, என் பொண்ணுக்கு பிரச்சனை வந்தா என் பொண்ணுக்கு பிரச்சனை வந்தா அதே சொல்லிட்டு வெளியில வந்துடுச்சு. ஆனால் அந்த ஆளு சும்மா இருக்கல. சுதாகர் என்ன பண்றாருன்னா, அந்த இன்னொரு ரெஸ்டாரண்ட் இருக்காம்ல, அதை எப்படியாவது அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி வெளியில வீசி அந்த மாதிரி நடுத்தருக்கு கொண்டு வரணும்னு அந்த ஆள் திட்டம் போட்டு அந்தளோட அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி எல்லாத்தையும் பண்றாரு. நாளைக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட் வாடகைக்கு இருக்காங்க இல்லையா, அந்த ஓனரை நான் போய் பார்க்கணும், ஏற்பாடு பண்ணு அப்படின்ட்டார். உடனே அவங்க அடியாள்கள் திரியிறாங்கல்ல, அவங்க செய்வானுங்க, அது நாளைக்கு போய் அதை பாப்பாரா இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மா ஈஸ்வரி அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, என்னடா இவ பேசுறது இங்கே நம்மகிட்ட ஒரு மாதிரி பேசுறா, அவர்கிட்ட போய் கேட்டா அவரு வேற மாதிரி பேசுறாரு. அந்த கோபிக்கு மட்டும் ஒரே ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு, என்னவோ இருக்கு, என்னவோ நடக்குது அப்படின்னு சொல்லி அவருக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா ஏதோ பாக்கியா சொல்கிற மாதிரி தான் அங்கே நடக்குது போல இருக்குது, எனக்கு அப்படி தான் தோணும். அதுக்குள்ள எழில் வந்து இந்த தாத்தா போட்டோ தூக்கி போட்டாங்கன்னு சொன்னோடனே ஐயோ அப்படின்னு அதுக்கு ஒரு ஒப்பாரி வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் பாக்கியாவை திட்டுது, இவளால தான் எல்லாம் நடந்திருக்கும், ஏன் இவன் நேத்தே அதெல்லாம் எடுத்துட்டு வர வேண்டியதானே. ஆக மொத்தம் ஒரு பொம்பளையை குறை சொல்லியே ஆகணுங்கிறாங்க, மருமகளை குறை சொல்லியே ஆகணுங்கிறாங்க. இது வந்து மாமியாருடைய யுத்தி போல இருக்கு, இப்படிதான் சொல்லணும் அப்படின்னு இந்த நாடகத்தை எடுக்கிறாங்க. மருமகன்னா குறை சொல்லி தான் தீரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த நாடகத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வணக்கம், நாளைக்கு என்னன்றதை பார்ப்போம்.